டாஸ்மாக் கடைகளில் கூடுதல் விலைக்கு மது விற்பதை தடுக்கும் வகையில் பில் போட்டு விற்பனை செய்யும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் கடைகளில் பாட்டிலுக்கு பத்து முதல் தரத்திற்கு ஏற்ப ஐம்பது ரூபாய் வரை கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக புகார்கள் இருந்து வருகிறது. இந்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக டாஸ்மாக் நிறுவனம் பில் போட்டு மது விற்பனை செய்யவும் யூபிஐ மற்றும் கிரெடிட் டெபிட் கார்டு மூலம் பணம் பெறவும் முடிவு செய்தது. அதற்கான சோதனை முயற்சி நடந்தது. இப்போது தமிழகத்தில் மொத்தமுள்ள நான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு மதுக்கடைகளில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு கடைகளில் பில் போட்டு மது விற்பனை செய்யப்படுகிறது. அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலையும் விடமாட்டேன் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். திமுக அண்ணா அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலையும் உருவும் வரை இங்குதான் இருப்பேன் என்றும் annamalai தெரிவித்துள்ளார். திருவான்மியூரில் நடந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் annamalai கலந்து கொண்டு பேசினார். அப்போது பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் தமிழகத்தில் நடத்துவதற்கான அவசியம் ஏற்பட்டுள்ளது. மு க stalin போடும் பட்ஜெட்டிற்கு விளக்க பொதுக்கூட்டம் நடத்தியது இல்லை. ஆனால் மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து விளக்க பொதுக்கூட்டம் நடத்துவார். தான் போடும் பட்ஜெட் குறித்து பேசாமல் மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து பேசுவதற்காக stalin திருவள்ளூர் சென்றாரோ அப்பவே மத்திய பட்ஜெட் சிறப்பானது என்பது தெரிய வந்துள்ளது. உலக நாடுகளே திரும்பி பார்க்கும் ஆட்சி மத்தியில் நடந்து வருகிறது. அனைத்து இடங்களிலும் மரியாதை இருக்கும் தலைவர் பிரதமர் மோடி. annamalaiயும் கவர்னரும் இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் சொல்கிறார். ஒரு மனிதனுக்கு எப்போது வாய்க்கொழுப்பு அதிகரிக்கிறதோ அழிவு ஆரம்பமாகிவிட்டதாக அர்த்தம். உங்கள் கட்சியில்தான் துண்டை போட்டு நீங்கள், உங்களுக்கு பிறகு உதயநிதி, இன்பநிதி என்று உங்கள் குடும்பத்தினரே தலைவர் பதவியில் இருக்கப் போகிறீர்கள். பாஜக தலைவராக தொடர முடியாது என்பது எனக்கு தெரியும். இந்த கட்சியை பொறுத்தவரையில் ஒருவரே பதவியில் நீடிக்க முடியாது. ஆனால் இங்கு இருந்து செல்லும் போது அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலையும் எடுக்காமல் விடமாட்டேன் என்றும் annamalai பேசியுள்ளார். விருதுநகர் அருகே நான்கு வழிச்சாலையில் பழுதாகி நின்ற லாரி மீது பைக் மற்றும் சரக்கு வேன் மோதி ஏற்பட்ட விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்று அமைச்சர் ஐ பெரியசாமி பேசியுள்ளார். அத்துடன் சினிமா வேறு அரசியல் வேறு என்று நடிகர் விஜயை மறைமுகமாக அமைச்சர் ஐ பெரியசாமி சாடியுள்ளார்.
இஸ்ரோ விஞ்ஞானி வீரமுத்துவேல் உட்பட நான்கு பேரை தமிழ்நாடு உயர்கல்வி மன்ற உறுப்பினர்களாக நியமித்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் ஆயிரம் இடங்களில் முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்படுகின்றன. இதனை சென்னையில் வரும் இருபத்தி நான்காம் தேதி முதலமைச்சர் மு க stalin தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் பனிமூட்டம் காரணமாக பத்து புறப்பாடு விமானங்கள், நான்கு வருகை விமானங்கள் என மொத்தம் பதினான்கு விமானங்கள் தாமதமாகியுள்ளன. இதனால் பயணிகள் அவதியடைந்தனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கடந்த ஒரு வாரமாக காலை நேரத்தில் அடர் பனிமூட்டம், பகலில் கடுமையான வெயிலுமாக பருவநிலை மாறி மாறி இருந்து வருகிறது. தமிழகத்தில் இன்று முதல் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை வீடுதோறும் தொழுநோய் பரிசோதனை மேற்கொள்ளப்படும் என்று பொது சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. தற்போதைய சூழலில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் பாஜக தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சியை பிடிக்கும் என்று பிரபல தனியார் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. பிரான்ஸ் பயணத்தை முடித்துக்கொண்டு அமெரிக்காவிற்கு பிரதமர் மோடி சென்றடைந்துள்ளார். அங்கு அவருக்கு இந்திய வம்சாவளியினர் உற்சாக வரவேற்பளித்தனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் ஆட்சியால் இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று தனியார் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. இரண்டு நாள் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் மோடி அங்கு அதிபர் டிரம்பை சந்தித்து பேசுகிறார். மெக்சிகோ, கனடா மற்றும் சீன பொருட்களுக்கு கூடுதல் வரியையும் அதிபர் டிரம்ப் விதித்துள்ளார். இதனால் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியை அதிகரிக்க இந்தியாவுக்கு வாய்ப்பு உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றது பல்வேறு நாடுகளுக்கு கவலையை ஏற்படுத்தி இருந்தாலும் அது இந்தியாவை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை என்று இந்திய அளவில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியின் மகன் அபிஜித் முகர்ஜி மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்துள்ளார். காங்கிரசிலிருந்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் அவர் இணைந்தார். தற்போது மீண்டும் தாய் கட்சிக்கு திரும்பியுள்ளார். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தும் பல்வேறு வகை பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த வகை நெகிழி மலர்களுக்கு மட்டும் தடை விதிக்காதது ஏன் என்று மத்திய அரசுக்கு மும்பை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மேலும் ஐந்து பேருக்கு ஜிபிஎஸ் தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. புனேயில் ஜிபிஎஸ் நோய் வேகமாக பரவி வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
பிரதமர் மோடி, அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் இருவரும் உண்மையிலேயே நண்பர்களா என்று காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் பிரதமர் மோடி பொய் பேசும் பழக்கம் கொண்டவராக உள்ளார் என்றும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். தமிழக பள்ளிக் கல்விக்கான நிதியை மத்திய அரசு வழங்காததால் நாற்பது லட்சம் மாணவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.